Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சுல மாமா, அதனால தானே நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறீங்க. கேளுங்க மாமா, எந்த பொண்ணும் வந்து இப்படிப்பட்ட கேவலமான ஒரு வாழ்க்கையெல்லாம் வாழ மாட்டா. நான் உங்கள் மேலே அன்பு பாசம் வச்சது எல்லாமே உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன். அதுக்காக உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் என்னன்னாலும் கதை கட்டலான்றது அர்த்தம் கிடையாது. நீங்கள் என்ன கேட்டாலும் நான் உண்மையை சொல்ல போகிறதுனால எனக்கு வந்து எதுவும் ஆக போகிறது கிடையாது, நான் உண்மையை தான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னுடைய கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக போலீஸ்க்கு ஃபோன் பண்ணது யாருன்ற விஷயம் எனக்கு தெரியணும், அது நீயான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ராஜாங்கம், என்னடா பேசிட்டு இருக்க, உன் அத்தை சொன்ன மாதிரி இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக என்னென்ன பழியோ அதையெல்லாம் போட்டுட்டு இருக்கியா, தமிழ் தான் நான் ஃபோன் பண்ணேன்னு சொல்லி உண்மையை ஒத்துக்கிட்டு அந்த பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடுச்சுல, அப்புறமா எதுக்காகடா இதே கேள்வி கேட்டுட்டு இருக்க? இல்லப்பா காரணம் இருக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே தாமரை, என்னடா இது புது பிரச்சனையா இருக்கு, நம்ம ஒரு பக்கம் வேற ஒரு பிரச்சனையால கல்யாணம் நிக்குமா, எதை நினைச்சு வருத்தப்பட்டுட்டே இருந்தா இங்க என்ன புது குண்டா தூக்கி போடுறாங்க, இப்ப நம்ம என்ன சொல்றது, ஒருவேளை மாமா ஆதாரம் இதை வச்சுட்டு இப்படி கேட்டுட்டு இருக்காங்களா, எதுவுமே தெரியலையே புரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே டென்ஷன்ல தாமரை இருக்காங்க. இப்ப தாமரை உண்மையை சேதுக்கிட்ட ஒத்துப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.